ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? எல்லாம் குடத்தை வச்சுக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. அது ஆளை காணோம். ஆ ஆ தெரியலையே. இதுதாங்க எங்கள் மோகனூர் ஈஸ்வரன் கோவில் ஆறு. ஈஸ்வரன் கோவில் இதுதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. இது பின்வாசல் வழியாக போயிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? வாசல் தெரியுதா? இதை பார்த்தீங்கன்னா பின்வாசல் நுழைவு வாயில். இது உள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலில் நுழைஞ்சாச்சு. இதுதான் ஈஸ்வரன் கோவில் எங்கள் ஊரில்.
உள்ளார பார்த்தீங்கன்னா கருவறை இருட்டாக தெரியுது. அதனால் சாமி உள்ளே இருக்கிறது தெரியல. வெயில் பயங்கரமாக ஆரம்பிச்சிடுச்சு. காலெல்லாம் கப கப கபன்னு பிடிக்குது. சரிங்களா? ட்ரம் செட்டெல்லாம் அங்கே முன்னாடி போயிடுச்சு. நாங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா நடந்து போய்கிட்டே இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா முன்வாசல். கோயிலை சுற்றிக்கிட்டு வந்தாச்சு. ஈஸ்வரன் கோவிலை சுற்றிக்கிட்டு வந்தாச்சு. இதை பார்த்தீங்களா, முன்னாடி நந்தி தேவர் இங்கே தான் இருக்கிறாரு. முன்னாடி குட்டி நந்தி. இது முன் பக்கம். உள்ளார போய் எடுக்க முடியலைங்க. எல்லாம் வெளியிலே அப்படியே தீர்த்தவங்களாம் வெளியிலேயே அப்படியே கிளம்புது கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு. அதனால் அப்படியே வெளியிலேயே திரும்பியாச்சு. அவ்வளோதாங்க, கோயிலை விட்டு வெளியே வந்தாச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டாக போகிறாங்க. வெயில் பயங்கரமாக கொளுத்திக்கிட்டு இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா மணி 11:30 இருக்கும். ஆனால் பிட்டு பிட்டாக போகிறாங்க. கால் சுடுது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பெருமாள் கோவில் வந்துடுச்சு. இவங்க ஓட்டத்தை பிடிக்கவே முடியலைங்க. குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. போன டைம் போகும்போதெல்லாம் ஸ்லோவாக போனாங்க. இந்த டைம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. பெருமாள் கோவிலே பக்கத்தில் வந்துடுச்சு. பார்த்தீங்களா? பாருங்க, எங்கள் ஊர் பெருமாள் கோவில் தேர் இது. எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. தேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இப்படி தான் பண்டிகை டைமில் மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ மட்டும் க்ளோஸ்லிங் தான் இருக்கும். இதாங்க எங்கள் ஊர் பெருமாள் கோவில். அவ்வளோ வந்து பிடிச்சாச்சு. அப்பா தண்ணியை வேற ஊற்றுவாங்க போல இருக்குது. கப்ப கப்ப கப்பன்னு பிடிக்குதுங்க. இதுதாங்க எங்கள் ஊர் பெருமாள் கோவில். சரிங்களா?